ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணம் மாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் உலக ஞானத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். உலக ஞானம் என்றால் என்ன, அதனுடைய பண்புகள் என்ன, அதனுடைய பலன்கள் என்ன, அதனாலே நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உலக ஞானம் என்பது, அதாவது இந்த உலக வாழ்க்கையை வாழும்போது, இந்த உலகத்திலே வாழும்போது அந்த உலக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா அறிவுகளையும் அடைந்து அந்த அறிவை அனுபவமாக சொல்கிறது பேர் தான் உலக ஞானம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இது பெரும்பாலும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், இந்த உலக ஞானம் என்பது சுயநலத்தை சார்ந்ததாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பணம் சம்பாதிக்கணும், பதவி வேணும், இதையே நோக்கமாக கொண்டதாக அது இருக்கும். ஒரு நாட்டை பிடிக்கணும், அல்லது ஒரு இன்னொருத்தன் நல்ல தொழில் பண்ணிகிட்டு இருப்பான், அவனுடைய தொழிலை எப்படி கவுத்துறது, இப்படி இந்த உலகத்தில் ஒரு மனிதனை தள்ளி ஒரு மனிதன் மேலே வர்றதுக்கான யுக்திகளை எல்லாம் கையாளுகிறார்கள், ஆலோசனை பண்ணுகிறார்கள். இதெல்லாமே உலக ஞானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது வேதத்தின் அடிப்படையில் இந்த உலக ஞானம் என்னன்னு சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் பைத்தியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 19-20 வசனத்தை நாம் வாசிக்கும்போது,
இவ்வுலகத்தின் ஞானம் தேவனுக்கு முன்பாக பைத்தியமாயிருக்கிறது. அப்படியே ஞானிகளை அவர்களுடைய தந்திரத்திலே பிடிக்கிறார் என்றும் ஞானிகளுடைய சிந்தனைகள் வீணாயிருக்கிறதென்றும் கர்த்தர் அறிந்திருக்கிறார் என்றும் எழுதியிருக்கிறது.
அப்போது இந்த உலக ஞானம் என்பது தேவனுக்கு முன்பாக பைத்தியமாக தோன்றுகிறது, பைத்தியம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலக ஞானம் இந்த உலகத்தில் வாழ்கிறவங்களுக்கு, இந்த உலகத்தை சார்ந்து வாழ்கிறவர்களுக்கு, இந்த உலகம் மட்டும்தான் நமக்கு அப்படின்னு சொல்லி வாழ்கிறவர்களுக்கு அது அறிவாக ஞானமாக இது ஒரு பெரிய விஷயமாக தோன்றும். ஆனால் வேதத்தின் அடிப்படையிலே இந்த உலக ஞானம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், ஆண்டவருக்கு முன்பாக அது பைத்தியமாக தோன்றும் என்று சொல்லியிருக்கிறது.
அது எங்கேருந்து வருது, அது யார்கிட்டருந்து அது கிடைக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, வேதம் சொல்லுகிறது அது சாத்தான்கிட்டருந்து வருது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. யாக்கோபு 3ஆம் அதிகாரத்தில் நம்ம 15வது வசனத்தை வாசிப்போம் அப்படின்னு சொன்னால்,
இப்படிப்பட்ட ஞானம் பரத்திலிருந்து இறங்கி வருகிற ஞானமாயிராமல் லௌகீக சம்பந்தமானதும் ஜென்ம சுபாவத்துக்குரியதும் பேய்த்தனத்துக்கு அடுத்ததுமாயிருக்கிறது.
அப்போ இந்த ஞானம் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால், இது ஆண்டவரிடத்திலிருந்து வருகிறது அல்ல. இது முழுக்க முழுக்க இந்த உலகத்திலிருந்து வருகிறது, இந்த உலக மனிதனிலிருந்து வருது. இந்த உலக மனிதர்களை இயக்குவது ஒரு சாத்தானுடைய சக்தி. அந்த சாத்தானிடத்திலிருந்து தான் இது வருகிறது என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது இந்த உலக ஞானம் நமக்கு தேவையா தேவையில்லையா அப்படின்னு சொன்னால், கண்டிப்பாக இந்த உலக ஞானமும் நமக்கு தேவை. காரணம், இந்த உலகத்தில் வந்து பிசாசை பற்றி நம்ம தெரிஞ்சிக்கலைன்னா, பிசாசினுடைய உபாய தந்திரங்களை நம்ம தெரிஞ்சிக்கல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பிசாசுக்கு தப்பி நாம் வாழ முடியாது. அப்போது இந்த ஞானத்தை குறித்து நாம் எதற்காக அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இந்த உலக மனிதரிடத்திலிருந்து நாம் தப்பி வாழ வேண்டும், பிசாசினிடத்திலிருந்து நாம் தப்பி வாழ வேண்டும். பிசாசு எப்படியெல்லாம் வந்து பண்ணுவான் அப்படிங்கிறத நாம் புரிந்திருக்க வேண்டும். அது புரிஞ்சிக்கல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மையும் இந்த உலகத்தில் உள்ள மக்கள் ஏமாத்திடுவாங்க. அதனால் இது ஆண்டவருக்கு பிரயோஜனமாக இருக்காது என்று சொல்லி தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திற்கு அது எல்லா மனுஷருக்கும் அது தேவையாக இருக்கிறது. அந்த உலக ஞானத்தினாலே இன்றைக்கு நிறைய அறிவாளியின் பட்டம் வாங்குறாங்க, ஞானிகள் என்று பட்டம் வாங்குறாங்க, இன்றைக்கு புலவர்கள் என்று பட்டம் வாங்குறாங்க, பதவி, அதிகாரம் இதையெல்லாம் வந்து இன்னைக்கு அடைகிறார்கள். ஆகையினாலே இந்த ஞானத்தினுடைய பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இது போட்டியை உண்டாக்குகிறதாக இருக்கும், பொறாமையை உண்டாக்குகிறதாக இருக்கும், இது சுயநலத்தை சார்ந்ததாகவே இருக்கும். மற்றவங்க எப்படி போனால் என்ன, நான் பொழைச்சா போதும் அப்படிங்கிறது தான், நான் பொழைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் அதை யோசிக்க வைக்குமே தவிர மற்றவர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற எண்ணம் அதற்கு வராது. இன்னும் பார்த்தோம் அப்படின்னா நீதி நேர்மையெல்லாம் உலக ஞானத்தில் வந்து இருக்காது. இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எத்தனையோ நாடுகள் வந்து என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால் அணுகுண்டெல்லாம் வச்சுருக்குறாங்க, ரசாயன குண்டெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஏன்னா அந்த ரசாயன குண்டை போட்டால் அந்த நாட்டு மக்கள் அழிந்து போவாங்க, ஆனால் இந்த நாட்டுக்காரனுக்கு அது உபயோகமாக இருக்கும். அப்போது இந்த உலக ஞானமெல்லாம் எதற்காக பயன்படும் அப்படின்னு சொன்னால், தனி ஒரு மனிதன் வாழ்வதற்காகத்தான் அது பயன்படும்.
அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அதில் பொறாமை இருக்கும். நான் தான் பெரியாள் அப்படின்னு சொல்லும். இன்றைக்கி நாட்டில் பார்க்குறோம், வல்லரசு நாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் என்ன வச்சுருக்குன்னா அணு ஆயுதங்களை எல்லாம் அவங்க வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அணு ஆயுதங்களை எல்லாம் கண்டுபிடித்து அவங்க வச்சுருக்குறாங்க, அவங்க அந்த அந்த நாட்டுக்கு விரோதமாக நம்ம எதையும் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இன்றைக்கி இருக்கிறது. அப்போது இதனுடைய பயன்பாடுகள், அதனுடைய பண்புகள் என்ன அப்படின்னு சொன்னால், சுயநலம் சார்ந்தது. நாம் வாழ்ந்தால் போதும், அடுத்தவன் எப்படி போனால் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஒரு காரியங்கள் தான் இருக்கிறது. ஆகையினாலே இதனால் வரக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், தற்காலத்துக்கு தான் அது உபயோகமாக இருக்கும். தற்காலத்துக்கு தான் அது உபயோகமாக இருக்கும். அது மாத்திரமல்ல, தன்னை உயர்த்துவதற்கு தான் இந்த உலக ஞானம் பயன்படும். அது இந்த காலத்துக்கு தான் அது பயன்படும். இன்னும் அடுத்த காலத்துக்கு இன்றைக்கி கண்டுபிடிச்ச அந்த கண்டுபிடிப்புகள்லாம் அடுத்தது பயன்படுமானா, அதை விட இன்னும் சிறப்பானதாக இன்னொருத்தன் கண்டுபிடிப்பான். அந்த அவனுடைய ஞானத்துக்கு நாம் எதிர்த்து நிற்க முடியாது. அப்போது இதனுடைய பலன்கள் இவ்வளோதான். அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இதில் என்ன பிரச்சனை இருக்குது இந்த உலக ஞானத்தில் அப்படின்னா, ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்வதற்கு இது தடையாக இருக்கிறது. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனத்தை வாசித்தால்,
ஜென்மஸ்பாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான். அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான்.
அப்போது இந்த உலக ஞானம் என்ன செய்கிறது அப்படின்னு சொன்னால், அதில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னால், அதை சார்ந்து வாழும்போது ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்ள முடியாது. ஒரு மனிதன் ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்வதற்கு தடையாக இருப்பது தான் இந்த உலக ஞானம். ஏன்னா அவர்கள் அறிவை சார்ந்து, இந்த ஞானத்தை உலக அறிவை சார்ந்து போகும்போது அவர்கள் தன்னுடைய வருங்காலத்தை குறித்து யோசிப்பதற்கு வாய்ப்பு இல்லை. தன்னுடைய வருங்காலத்தை குறித்து யோசிப்பதற்கெல்லாம் அது வாய்ப்பு கிடையாது. ஏன்னா அது தற்காலத்துக்குரியது தான் இந்த உலக ஞானம். அப்போது இந்த உலக ஞானம் அதை சார்ந்து, அதை அடைந்து, அதை சார்ந்து வாழ்ந்தால் ஆண்டவர் இயேசுவை குறித்து அறிந்து கொள்ள முடியாது. அதே மாதிரி சத்தியத்தையும் நாம் அறிந்து கொள்ள முடியாது. உண்மை அதையும் சார்ந்து நாம் போக முடியாது. அப்போது ரட்சிப்பு நமக்கு இல்லாமல் போய்விடும். ஆகையினாலே இந்த உலக ஞானம் தேவைதான். ஆனால் எதற்காக என்று சொன்னால், இந்த உலகத்திலே வருகிற எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து நம்மை காத்து கொள்வதற்காக இந்த உலக ஞானம் தேவைதான். ஆனால் அதை சார்ந்து வாழலாமா அப்படின்னு சொன்னால், அதை சார்ந்து நாம் வாழக்கூடாது. காரணம், அதை சார்ந்து வாழ்ந்தால் நாம் ரட்சிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இல்லை. கடவுளை குறித்து நம்முடைய வருங்காலத்தை குறித்து, நித்தியத்தை குறித்து, நாம் மரித்த பின்பு எங்கே போவோம், என்ன நடக்கும் அப்படிங்கிறத குறித்து அறிந்து கொள்ள முடியாது. ஆகையினாலே இந்த உலக ஞானம் தேவைதான். ஆனால் அது நித்தியத்திற்கு அது உபயோகமாக இருக்காது. அது ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்வதற்கு அது தடையாக இருக்கும். நீதி நியாயத்துக்கு அது ஆப்போசிட்டாக இருக்கும். அது நீதி நியாயம் செய்ய அதை நம்மை விடாது. அது நம்மை அதாவது ஆண்டவரிடத்திலே போகாமல் தடுத்து விடும். ஆகையினாலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரை சார்ந்து நாம் வாழ வேண்டும். இந்த ஞானம் தேவைதான். அது எதுக்காகன்னு சொன்னால், இந்த உலகத்தில் நாம் வாழ்வதற்காக, இந்த உலகத்தில் வரக்கூடிய தீமைகளுக்கு தப்பித்து கொள்வதற்காக, இந்த உலக மனிதரிடத்திலிருந்து தப்பித்து கொள்வதற்காக அது தேவைதானே தவிர அதை சார்ந்து நாம் வாழாமல் ஆண்டவர் இயேசுவை சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நடத்துவார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல கர்த்தாவே வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்தில் உலக ஞானம் என்றால் என்ன என்பதை ஆண்டவரே நாங்கள் புரிந்து கொண்டோம். இந்த உலக ஞானத்தை நாங்கள் சார்ந்து வாழாமல் ஆண்டவரே இந்த உலக ஞானத்தை ஆண்டவரே நாங்கள் பெற்றும் ஆண்டவரே இந்த உலகத்தில் எங்களுக்கு விரோதமாக வருகிற காரியங்களிலிருந்து எங்களை காப்பாற்றி கொள்ள அது பயன்படுமே தவிர உம்மை அறிந்து கொள்ள அது பயன்படாது என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம். ஆகையினாலே கர்த்தராகிய தேவன் உம்முடைய ஞானத்தினாலே நாங்கள் எப்பொழுதும் நிரம்பி இருக்க உம்மை சார்ந்து வாழ எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.